Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்குங்க. வான்கோழி முட்டை, கின்னி கோழி முட்டை இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் போட்டிருக்கோம். அதே மாதிரி வான்கோழி குஞ்சு, கின்னி கோழி குஞ்செல்லாம் கிடைக்கணும் போட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க, இது வான்கோழி குஞ்சு எனக்கு அனுப்பி வைக்க முடியுமா, கோழி முட்டை அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து அனுப்புறதா இருந்தால் நம்ம வந்து வாங்கி வளர்த்துறோங்க. நம்ம வந்து ஒரு பண்ணையாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்மளால் அந்த அளவுக்கு அனுப்ப முடியாது. இதை வந்து அனுப்புறதுக்காக அதை பண்ணையாளர்கள் வந்து அங்கே தருமபுரியிலேருந்து வந்து இங்கே ஈரோடு மெடிக்கல் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, பெருந்துறை, அங்கே வந்து ரெகுலராக வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவரை தான் மீட் பண்ண வந்திருக்கோம். வாங்க, அவர் என்னென்ன வெரைட்டி கொடுத்துட்ருக்கிறாரு, எப்படி உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்ன, நீங்கள் வந்து எங்கேருந்து வரீங்க, இது வந்து எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்காக தெளிவாக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் என் பேர் ஐயப்பண்ணா. நாங்கள் தருமபுரிலேருந்து வரோங்க. ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக பண்ணிட்டுருக்குறேங்க இந்த பிஸ்னஸ்.
ஆனால் இப்போ நம்மளுடைய சேனலில் வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க, வான்கோழி முட்டை வேணும், கின்னி கோழி முட்டை வேணும், அதெல்லாம் வந்து முட்டையாகவும் கேட்குறாங்க. அது போக கோ அந்த குஞ்சாவும் கேட்குறாங்க நம்மக்கிட்ட. அந்த குஞ்சு வந்து நம்ம அனுப்புகிற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு சோர்ஸ் கிடையாது. ஏன்னா நம்மளே வந்து வாங்கி தோட்டத்தில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி கேட்குற நண்பர்களுக்கு வந்து அனுப்புவீங்களா?
ஆ குஞ்சு அனுப்பலைன்னா அனுப்புனா அவங்க காப்பாற்ற முடியாதுண்ணா.
எப்படி நான் வான்கோழி குஞ்சுங்களா?
ஆமாம், சின்னது ஒரு நாள் குஞ்சு ரெண்டு நாள் குஞ்செல்லாம் காப்பாற்ற முடியாது. ஒரு ரெண்டு மாதம் குஞ்சு இருந்தால் காப்பாற்றிக்கலாம், எந்த தொந்தரவும் இருக்காது.
ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
அது சின்ன குஞ்சு கேட்குறவங்க வந்து அதை வந்து ஈட்டு கொடுக்கணும், இருபது நாள் ஈட்டு கொடுக்கணும், பார்க்கணும், மருந்து போடணும்.
ம்
காற்றுல விட்டால் அது செத்து போயிடும்.
ஓகேண்ணா.
அதெல்லாம் அது முடியாதுண்ணா.
ம்
பெருசுன்னா கொடுக்கலாம், ஒரு ரெண்டு மாதம் குஞ்சுனா காப்பாற்றிக்குவாங்க, ஒன்றும் தொந்தரவு கிடையாது.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து பறித்த குஞ்சை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் எத்தனை மாத குஞ்சு, இதில் என்னென்ன வெரைட்டி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் காட்டுங்களேன்.
இது வான்கோழினா ரெண்டு மாதம் குஞ்சுண்ணா.
ஓ, இது ரெண்டு மாத குஞ்சு வான்கோழி குஞ்சுங்களா?
ம்,
இது ஜோடி என்ன ரேட்டில் நான் கொடுத்துட்ருக்கீங்க?
ஜோடி ஆயிரத்தி இரநூறுபா வரும்ண்ணா.
ஆயிரத்தி இரநூறு.
ம்,
இப்போ வந்து ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் வாங்கும்போது அந்த ரேட்டு, ரொம்ப அதிகமாக வாங்கும்போது அனுசரிச்சு அனுசரித்து கொடுப்பீங்க.
அதிகமாக வேணால் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம்ண்ணா. சரி.
ஓகேண்ணா. இது வந்து வான்கோழி. அடுத்தது இருக்கிறதுண்ணா
இது சோனாலி கோழிண்ணா.
சோனாலி கோழிங்களா?
சோனாலி இது
ஓகேண்ணா. சோ ஓகேண்ணா.
இது நா இது நாட்டுக்கோழி மாதிரிண்ணா. வருஷம் ஃபுல்லாக இரநூத்தம்பது முட்டை இடும், அடவுலாது.
ஓகேண்ணா. ஆ
கறிக்கு ஆகும். நாட்டுக்கோழியோட நல்லாயிருக்கும் முட்டை.
ஆ
நாட்டுக்கோழி கறி மாதிரி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. அதாவது நாட்டுக்கோழி இல்லாமல் சோனாலி கோழிங்களா?
சோனாலி
இது கிலோ என்ன கிலோண்ணா வரும்?
கிலோ வந்து நாட்டுக்கோழி ரேட்டுக்கு போகும்ண்ணா.
நாட்டுக்கோழி ரேட்டுக்கே போகும். இல்லைண்ணா, இது என்ன எடையில வளரும்?
ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வளரணும்ண்ணா.
ரெண்டு ரெண்டரை கிலோ தான் வளருங்களா?
மேக்ஸிமம் இது ஆக்கி வாங்குறது முட்டைக்கு தான் வாங்குறாங்க.
முட்டைக்கு தான் வாங்குறாங்க. ஓகேண்ணா. வளர்றது என்ன சைஸில் வளருங்க?
ஒரு ரெண்டு கிலோ வளரணும்ண்ணா.
ரெண்டு கிலோ வளரும். ஹைட்டுனா ஓரளவுக்கு நார் ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்குங்களா?
ஹைட்டு மீடியமாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா. அடுத்தது இதில் இந்த என்ன வெரைட்டியில் வச்சுருக்குதுண்ணா?
அது கிரிராஜ் அண்ணா, போண்டா கோழி.
கிரிராஜா போண்டா கோழிங்களா? இது கிரிராஜா போண்டா கோழிங்களா?
ஆ, ரெகுலராக முட்டைக்கு ஆகணும். அது முட்டைக்கு மட்டும்தான் ஆகும்.
முட்டைக்கு மட்டும்தான் ஆகுங்களா? ஓகேண்ணா. இது நாட்டுக்கோழிக்கும் இந்த கோழிக்கறிக்கும் என்னென்ன வித்தியாசம்?
இது கொஞ்சம் கறி கொஞ்சம் இதாக இருக்கும். நாட்டுக்கோழி நல்லா இருக்கும்.
ஓ, நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும்.
இது கொஞ்சம் இதாக இருக்கும்.
இப்போ பிராய்லரை விட நல்லாயிருக்கும்.
பிராய்லரும் நல்லா இருக்கும். கறி நல்லா இருக்கும்.
அதாவது நாட்டுக்கோழிக்கும் இல்லாமல் பிராய்லருக்கும் இல்லாமல் இடப்பட்டது. முட்டை நல்லா இருக்குமாண்ணா?
முட்டை நல்லா இருக்கும். நல்லா பெரு பெருசாக இருக்கும் முட்டை.
ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா. இப்போ அந்த கூண்டில் வச்சுருக்கிறதா அது என்னென்னதுண்ணா? இது என்னதுண்ணா?
இது கிண்ணி கோழிண்ணா.
கின்னி கோழி.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா. நான் இப்போ இது நீங்கள் கின்னி கோழி சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருதுண்ணா, நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கேன். கின்னி கோழி முட்டை நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி கின்னி கோழி கிடைக்குமான்னு கேட்டுட்ருக்காங்க. இப்போ கின்னி கோழி முட்டை வந்து அந்தளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குமாண்ணா?
ஹெல்த்தியாக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. ஏன்னா நானும் கின்னி கோழி முட்டை யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நாட்டுக்கோழி முட்டையோட நல்லாவே இருக்குது.
கிண்ணி கோழி முப்பது முட்டை முப்பத்தஞ்சு முட்டை வைக்கும்.
ஓகேண்ணா.
இது மெயினாக வந்து பாம்பு பூச்சி எது வீட்டான விடாது பார்த்துக்குங்க.
ஓ, பாம்பு பூச்சி எதுவும் விடாது. ஓகே ஓகேண்ணா. இந்த மாதிரி குஞ்சு கேட்டால் நீங்கள் அனுப்பி வைப்பீங்களாண்ணா?
அனுப்பி வைக்கணும்.
அதாவது இந்த தரத்தில் கேட்டால் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைப்பீங்க. அது எப்படிண்ணா அவங்க டொ டெலிவரி பண்ணுவீங்களா இல்லை அவங்க வந்து எடுத்துகிட்டு போகணுங்களா இங்கே வந்து?
பக்கம் லோக்கலில் தான் கொடுத்துருவோங்க.
ஆ,
டெலிவரி கேட்கும்போது அதிகமாக கேட்டால் தான் டெலிவரி பண்ண முடியும்.
அதிகமாக கேட்டால் தான் டெலிவரி பண்ண முடியுங்களா? ஓகேண்ணா. இது மேலே இருக்கிறதுண்ணா பேன்சி கோழிங்களா?
ஃபேன்சி கோழி தான்.
ஓகேண்ணா. இங்கே காட்டுங்க பேன்சி கோழியை. இது வந்து பேன்சி கோழிங்களா?
ஃபேன்சி கோழி அழகுக்கு வளர்த்துறது.
அழகு கோழி வளர்த்துறது.
அழகுக்கு வளர்த்துறது.
ஓகேண்ணா.
முட்டை வச்சு அடகாக்க. இது நாட்டுக்கோழி மாதிரி தான்.
நாட் குள்ளமாக இருக்கும்.
இது குள்ளமாக இருக்கும்.
இதுக்கு மேலே இது வளராதுங்க.
இதுக்கு மேலே ஒரு ஒரு கிலோக்கு மேலே வளராது. ஒரு ஒன்றரை கிலோக்கு மேலே வளராது.
ஒன்று ஒன்றரை கிலோவுக்கு மேலே வளரும்.
பார்க்கறதுக்கு அழகாக புறா மாதிரி நல்லா அழகாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. அடுத்தது கீழேண்ணா இந்த வாத்து வச்சுருக்கீங்க. இது என்ன வாத்துண்ணா?
இது ஒயிட் பேக்கன்னா ஒயிட் கலராக வரும்.
ஒயிட் பைக்கன். ஆ,
ஊசி வாரத்துக்கு கொஞ்சம் மட்டமாக இருக்கும்.
இது வந்து அந்த பிராய்லர் வாத்துன்னு சொல்லுவாங்களா அதுதானே?
ஆமாம், கறிக்காகும் முட்டைக்காகும்.
ஆ, ஓகேண்ணா. இதில் ஒரு டவுட்டுண்ணா, இப்போ நான் வந்து ஆரம்பத்தில் வந்து வாங்கும்போது இதை பற்றி எனக்கு அனுபவம் கிடையாதுண்ணா. அப்போ வந்து என்னவே நிறைய பேர் ஏமாற்றி விற்றுருக்காங்க. இது வந்து கூஸ் வாத்து அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. அந்த மாதிரி விற்கிறது வந்து உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நல்லதா கெட்டதா?
தப்புன்னு அது பத்து ரூபா சேர்த்து கூட கேட்கலாம், தப்பு கிடையாது.
ஆ ஆ ம்.
ஆனால் அது மாதிரி போய் சொல்லிக்கூடாது.
ஏன்னா இதை வந்து கூஸ் வாத்து அப்படின்னு சொல்லி எனக்கே விற்றுருக்காங்கண்ணா. கடைசியில் பார்த்தா இது பிராய்லர் வாத்து.
நான் ஊசி வாரத்துனா இந்த சைஸ் குஞ்சை பார்த்தா உங்களுக்கு நீட்டாக தெரியும்.
ஆ
இது இப்படி தான் இருக்கும். அது ஊசி பார்த்தோன்னா ஒயிட் ஒன்றும் இப்போ இந்த கலரில் ஒயிட் தெரிஞ்சு போயிடும், நீட்டாக தெரியாது.
ஆ ஆ
இந்த மூக்கை பார்த்தா கொஞ்சம் செவப்பாக இருக்கும். அதெல்லாம் இதுக்கு அது மாதிரி வராது,
ஆ அதுவும் இல்லாத இந்த அளவுக்கு வந்து உற்பத்தி பண்ண முடியாது அந்த வாத்தை.
பண்ண முடியாது. ஆமாம், அது வந்து ஊசி பார்த்து நாலு அஞ்சு முட்டைக்கு மேலே குஞ்சு மேலே பெருக்காது, அவ்வளோதான்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது
சரிங்கண்ணா. இப்போ வந்து நீங்கள் இங்கே வந்து கடை போட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இங்கே வந்து ஈரோடு பெருந்துறை மெடிக்கல் காலேஜுக்கு ஆப்போசிட் அண்ணன் போட்டிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் வந்து ரெகுலராக வருவாராங்கிறது அவரே வந்து சொல்லிடுவார். ஆனால் இங்கே ரெகுலராக வந்து போடுவீங்களா?
ரெகுலராக வந்து போடுவோண்ணா.
ஓகேண்ணா. இப்போ வந்து நேர்கள் வந்து உங்கள்கிட்ட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து சொல்லிடுங்க. அவங்க டைரெக்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
சரிண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் வந்து சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு அம் ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூற்றேழுண்ணா ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு. பேர் வந்து ஐயப்பன். ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ரெகுலராக இந்த இடத்துல போடுவீங்க. யார் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நீங்கள் வந்து வா கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா. ஓகே நேயர்களே, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அண்ணன் வந்து ஒரு சில வெரைட்டியில் வச்சுருக்கிறாரு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொரியரும் பண்ணுறன்றது சொல்லியிருக்கா. அப்படி இங்கே பாருங்கள், பேன்சி கோழிலாம் உண்மையாலுமே அழகாக இருக்குது. பேன்சி கோழிலாம் நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க, பேன்சி கோழி வேணும் வேணும்ன்ட்டு. அண்ணங்கிட்ட காண்டாக்ட் பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து பேன்சி கோழி தருவா அப்படி. ஏன்னா நானும் பேன்சி கோழி வாங்கி வளர்த்திருக்கேன், அழகாக இருக்குது. என் தோட்டத்துலேயும் பேன்சி கோழி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அண்ணனை வந்து தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.